தொழுகைக்கு வருகிற மக்கள் குறைந்தபட்சம் எவ்வளவு தூய்மையாக வருவார்கள். வெள்ளிக்கிழமைனாலே முஸ்லிம்களுக்கு பெருநாளுக்கு நிகரான நாள். அந்த வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக வந்திருக்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த ஸ்கங் வாட்டர்ங்கிற அழுக்கு தண்ணீர், குமட்டல் வரக்கூடிய இந்த தண்ணீரை தான் பயன்படுத்தி அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. உளவு பார்த்த குற்றச்சாட்டில் நான்கு மொசாத் உறுப்பினர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது வரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய சைரன் எழுப்பப்பட்ட பகுதிகளுடைய மேப்பு தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ஜுமாவுடைய தினத்திலே ஜுமா தொழுகைகளை முடித்தவர்களாக இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்தில் நீங்கள் அத்தனை பேரும் இருப்பீர்கள். இன்றைய நாளிலே காசா பள்ளத்தாக்கில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். காசா மீதான இன அழிப்பு, காசா மக்கள் மீதான கொடூர தாக்குதல்கள், கண்மண் தெரியாத தாக்குதல்கள் தொடர்ந்து இஸ்ரேலால் நடத்தப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய போராட்டங்களும் தொடர்ந்து வருகிற அதே நேரத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம தொடர்ந்தும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளும் இன்றைக்கும் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக நுசைராத், அதே போன்ற மகாசி கேம்ப் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இந்த செய்திகளோட சேர்த்து தெற்கு காசாவில், அதாவது சதன் காசா பகுதிகளில் குவைத்து ஹாஸ்பிட்டல், குவைத்து நாட்டினால் கட்டி கொடுக்கப்பட்ட குவைத்து மருத்துவமனை பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதி, மக்கள் வாழுகிற ஒரு பகுதி அது. அந்த பகுதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் இருபது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக, ஷஹீதாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இப்படி இன்றைக்கு ஐம்பது பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சு வெளியிட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் இது இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மரணங்களுடைய அளவாக இருக்கிறது. நேற்றில் இருந்து ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ரஃபா ஏரியாக்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை பல சகோதரர்களும் நமக்கு அனுப்பி இது உண்மையான்னு கேட்டிருந்தீங்க. அப்படி ஒரு செய்தி இதுவரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இன்றை வரை, இன்று இந்த நிமிடம் வரைக்கும் அவர்கள் நடத்திய தாக்குதலாக இதைத்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஐம்பது உயிர்கள் இன்றைக்கும் பலியெடுக்கப்பட்டிருக்கிறது, ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த கொடூரமான இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம நேற்றைய இரவு வீடியோவில் இறுதியாக என்ன சொன்னோம்னா, மகரிபு தொழுகைக்கே நேற்று அக்ஸாவுக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஜெருசலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அங்கே தொழுகை நடத்த வேண்டும் என்பதற்காக ஜுமா நேரத்தில் போனால் விடமாட்டாங்கிறதுக்காக மகரிபு நேரத்திலேயே அவங்க உள்ளே போய் தங்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறாங்க என்கிற காட்சிகளை எல்லாம் நம்ம நேற்று வெளியிட்டிருந்தோம். அந்த நிலைமையில இன்றைக்கு என்ன நடந்ததுங்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கும் அவர்கள் வழமை போன்று அந்த மக்களை தொழுகையை விட்டும் தடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சாதாரண நேரத்திலேயே இங்க தொழுகை நடத்தப்படுகிற நேரத்தில், இது குப்பத்து சஹ்ரா, இந்த குப்பத்து சஹ்ரா ப நம்ம எல்லாருமே மஸ்ஜிதுல் அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸான்னு பேச பழகிக்கிட்டதுனால அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதே வேர்டை நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பகுதிகளில் தொழுகை நடத்துகிற நேரத்தில் தொழுகைக்காக போனவங்க மேலே இன்றைக்கு தொழுகை நடத்த விடாமல் தடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக சாதாரண நேரங்களில் ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் பேர் இங்கே தொழுகை நடத்துவார்கள் என்று அல் ஜசீரா தரவுகள் சொல்கிறது. ஆனால் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சாதாரண நேரத்தில் தொழுவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பொதுவாக தொழக்கூடிய ஒரு பள்ளிவாயலாக இருக்கிறது. ஆனால் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் இருந்து ஜும்மா தொழுகைக்கு மூவாயிரத்தில் இருந்து நான்காயிரம் பேர் அளவுக்குத்தான் அவர்கள் அலவுட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் நாற்பது வயதை தாண்டியவர்களாக இருக்க வேண்டும். பள்ளிவாசலுக்குள்ள போய் தொழணுமாக இருந்தால் மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் பேரை தான் அலவுட் பண்ணுவாங்க. அந்த போகிற ஒவ்வொருவரும் நாற்பது வயதை தாண்டியவர்களாக இருக்க வேண்டும். அவங்கள கூட கொஞ்சம் யங்காக யாராவது இருந்தாங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் நினைச்சாங்கன்னா உங்களுக்கு போக முடியாது, நாங்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம் என்று தடுத்து விடுவார்கள். இதுதான் இன்றைக்கு இந்த தாக்குதல் ஆரம்பித்த நாளில் இருந்து நடக்கக்கூடிய அநியாயமாக இருக்கிறது. அங்கே ஏற்கனவே இந்த பள்ளிவாசனுடைய கண்ட்ரோல் சர்வதேச நாடுகளுடைய பார்வையில் இருக்கும் என்கிற ஐநா சபையினுடைய விதி மீறப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோர்தான் இதனுடைய ஆளுகையை கொண்டிருக்கிற இந்த பள்ளிவாசலுடைய பரிபாலனத்தை அவர்கள் தான் கொண்டிருக்கிறார்கள். அதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்குது. அவர்களையும் மீறி அவங்களும் தட்டி கேட்டு முடியாத அளவுக்கு உண்டான காரியங்கள் தான் இங்கே நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு நீங்க இதை பார்க்கலாம். பள்ளிக்கு வெளியில தான் மக்கள் எல்லாம் குழுமிக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே தொழுகைக்கு போய் அடைந்து கொண்டவர்களை கூட துரத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அநியாயம் என்னன்னு சொன்னா, இந்த தொழுகைக்கு வந்தவர்கள் தொழுகைக்கு உள்ள அனுமதிக்கப்படாத நேரத்தில் தொழுகைக்கு உள்ள எங்களை அலவுட் பண்ணுங்கன்னு சொல்லி வெளியில இருந்து போராடி கொண்டிருந்த இளைஞர்கள் மீது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஸ்கங்க் வாட்டர் என்கிற ஒரு விதமான தண்ணீர் அடித்திருக்கிறார்கள். இந்த தண்ணீர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து பாலஸ்தீனத்தில் போராடுகிற ஜனநாயக ரீதியில போராடுகிற மக்களுடைய கூட்டத்தை கலைக்கிறதுக்காக இஸ்ரேல் பயன்படுத்துகிற ஒரு தண்ணீர் என்னன்னு கேட்டால் அந்த ஸ்கங்க் வாட்டர் என்கிற தண்ணீரை தான் பயன்படுத்துவாங்க. இந்த வாட்டர் வந்து தயாரித்திருப்பதே இஸ்ரேல் ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் தயாரிச்சாங்க. முழுவதுமாக தாக்குதல்கள் நேரத்தில் இதைத்தான் பயன்படுத்துவாங்க. அநியாயத்தை பாருங்க, குண்டு போட்டு மக்களை கொல்றது மட்டுமல்ல, அவன் அடிக்கிற தண்ணி, நம்ம நாட்டுல எல்லாம் தண்ணி அடிப்பாங்க. அடிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா நல்ல தண்ணி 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 தாக்குதல் நடத்துவாங்க. போலீஸ் வந்து தண்ணீர் தாக்கு தண்ணீர் நீர் பாய்ச்சி அடிப்பாங்கல்ல, அதை அடிக்கும் போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நல்ல தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் தண்ணீர் அடிச்சு அந்த ப்ரெஷருக்கு ஓட்டி கலைச்சு விடுறதுக்காக தான் அதை செய்வாங்க. ஆனால் இவன் கலைச்சு விடுறதுக்கு பயன்படுத்துகிற தண்ணீர் என்னன்னு கேட்டால் அந்த ஸ்கங்க் வாட்டருங்கிறது என்னன்னு சொன்னா ஒரு ரசாயனங்களுடைய கலவையாக இருக்கிறது. குறிப்பாக எந்த அளவுக்கு அந்த கலவை இருக்கும்னு சொன்னா இது கழிவு நீரால் தான் இதை தயாரிக்கிறார்கள். கழிவு நீர், டிரைனேஜ் வாட்டர் இருக்குதா இல்லையா, அதுல இருந்து தயாரிப்பாங்க டிரைனேஜ் வாட்டர். சடலங்கள், அழுகின பொருட்கள் இருக்குதா இல்லையா, பொருட்களாக இருக்கலாம். அதாவது வேஸ்டான அழுகின பக்கத்திலையும் போக முடியாத துர்நாற்றம் அடிக்கிற பொருட்களை கொண்டுதான் இந்த வாட்டர் அவங்க தயாரிக்கிறாங்க. அழுக்கு தண்ணி, டிரைனேஜ் தண்ணி எடுத்து அதில் என்ன செய்வாங்கன்னா, எது செத்து போயிருந்தாலும், எந்த மிருகம் செத்து போனாலும், எது செத்து போயிருந்தாலும் அதுல எல்லாம் கலவையை சேர்த்துக்கிறவாங்க, ரசாயனத்தை கலப்பாங்க. அவ்வளவு நாத்தமாக இருக்கும் என்று நீங்கள் இதை கூகுள் பண்ணியே பார்க்க முடியும், விக்கிபீடியாவிலையும் போய் பார்க்க முடியும். இந்த தண்ணி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரசாயனங்களுடைய கல ஒரு கலவையாக இருக்கிறது. கலவை மட்டுமல்லாம என்ன ஆகும்னு கேட்டால் இது கடுமையான ஒரு குமட்டல் வாசனையை உண்டாக்கி வாந்தியை உண்டாக்கி விட்டுரும். அத்தனை பேருமே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நாத்தம் பொறுக்க முடியாம இருக்கும். அப்படியான ஒரு தாக்குதலை தான் அவர்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நடத்தி கொண்டிருந்திருக்கிறாங்க. அந்த நடத்திய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறதெல்லாம் பார்க்க சகிக்காது, காட்டவும் முடியாத நிலைமைகள் இருக்கிறது. அந்த தண்ணீர் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். சும்மா யோசிச்சு பாருங்க, தொழுகைக்கு வருகிற மக்கள், அக்ஸாவுக்கு தொழுகைக்கு வருகிற மக்கள் குறைந்தபட்சம் எவ்வளவு தூய்மையாக வருவார்கள். வெள்ளிக்கிழமைனாலே முஸ்லிம்களுக்கு அதாவது பெருநாளுக்கு நிகரான நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில மட்டும் தனித்து நோன்பு பிடிக்காதீர்கள் என்றார்கள். இஸ்லாத்துல நோன்பு பிடிக்கிறதா இருந்தா ஒன்றோ வியாழன் வெள்ளி என்று பிடிக்க வேண்டும், இரண்டு நாட்கள் பிடிக்கணும், அல்லது வெள்ளி சனி என்று இரண்டு நாட்கள் பிடிக்கணும். தனியாக வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு பிடிக்க கூடாது என்கிற தடை இருக்குது. ஏன்னு கேட்டா வெள்ளிக்கிழமை பெருநாள் மாதிரி, பெருநாள் அன்று நோன்பு பிடிக்க கூடாது என்கிற விதமாகத்தான் வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளவு புனிதம் கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அந்த வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக வந்திருக்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த ஸ்கங் வாட்டர்ங்கிற அழுக்கு தண்ணீர், குமட்டல் வரக்கூடிய இந்த தண்ணீரை தான் பயன்படுத்தி அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த மக்கள் போராடுகிறார்கள். போராடி இந்த பாருங்க, வெளியில பள்ளிக்கு வெளியில நின்று தொழுகையை முடிச்சு நாங்கள் ஜும்மாவுல நிற்போம்னு சொல்லி அவங்க நிற்கக்கூடிய காட்சிகள் தான் இதுவெல்லாம். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார். இது வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஜெருசலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அநியாயங்களுக்குள்ள இந்த மக்கள், ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், எங்களால் இதுதான் அந்த முடியும் என்கிற விதமாக பள்ளியை விட்டு கொடுத்துட கூடாதுங்கிறதுக்காக அதற்கும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், நினைத்து கூட பார்க்க முடியாத அவர்களுடைய போராட்ட உணர்வுகள். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத்து செய்ய வேண்டும். இந்த வீடியோ காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல அதாவது கந்துலு கேஸ், கண்ணீர் புகை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்ணீர் புகை டியர் கேஸ் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஏற்கனவே அந்த தண்ணீர் தாக்குதல் நடத்தினது மட்டும் இல்லாம டியர் கேஸ் அடிக்கிறாங்க. இந்த டியர் கேஸ் என்னன்னா கண்ணீரை கண்ணீர் புகைன்னு சொல்லுவாங்கல்ல, மூச்செடுக்க கஷ்டப்பட்டு சில பேர் அதுலேயே மௌத்தா போயிருவாங்க. இங்க நம்ம அரகலே நடக்கிற டைம்ல எல்லாம் இந்த கண்ணீர் புகை அடிக்கடி அடிச்ச காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல சுவாசிக்க முடியாம போயிடும், சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறியே பல பேர் செத்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு கரெக்டா பட்டா அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த டியர் கேஸ் அடிக்கக்கூடிய காட்சி இன்றைக்கு தொழுக வந்தவங்களுக்கு டியர் கேஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அநியாயத்தின் கூடாரமாக இஸ்ரேல் மாறி இருக்கிறது. இன்றைய ஜும்மாவுடைய நாளையும் அந்த மக்களுக்குரிய ஒரு நல்ல நல்ல ஒரு சந்தர்ப்பத்தையும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா நாசமாக்கும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற கவலையான செய்திதான் இன்றைக்கு பாலஸ்தீனத்திலிருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு ஈரான்ல வெள்ளிக்கிழமையான இன்றைக்கு ஈரான்ல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஈரானுடைய அரசாங்கம் உளவு பார்த்த குற்றச்சாட்டில் நான்கு மொசாத் உறுப்பினர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது இஸ்ரேல் அடிச்சு அடிக்கு ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்கிறத தான் சர்வதேச மீடியாக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் நாலு பேரை தூக்குல போட போறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் போய் உளவு பார்க்கறது தான் இவனுடைய வேலையாக இருக்கிறதுனால அவன் என்ன செஞ்சிட்டான், எல்லா அரபு நாட்டிலையும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் மொசாது. பல அரபு நாடுகள் எலும்பினா பசி சாப்பிட்டா தூக்கம் கிடக்குறாங்க. அவங்களுக்கு மொசாது இல்லை, எவன் வந்து என்ன இலவை பார்த்தாலும் பிரச்சனை இல்லைன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அந்த நாடுகள் அப்படி எலும்பி நிற்க முடியாம அவனுங்களுக்கு வாலாட்டுகிற நிலைமையில இருக்குது. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, சில நாடு இருக்குது, இவங்க துருக்கி, சவுதி கூட, ஈவன் சவுதி கூட இந்த விவகாரங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ரொம்ப போல்டாக நிற்பாங்க. உள்ளுக்குள்ள வந்து உளவு பார்க்குற வேலைகளை மாட்டினா சம்பல் தாங்கிற மாதிரி இருக்கும். அப்ப சங்க இருக்கிற வேலையை தான் செய்வாங்க. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஈரான்ல பாரிய எதிர்ப்பை மீறி சர்வதேச அழுத்தங்களையும் மீறி நான்கு மொசாத் உறுப்பினர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அங்க ஒருத்தனை ஒருத்தரை என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, ஈரானுடைய ராணுவ முன்னாள் தளபதிகள் ஒருத்தரை சிரியாவில் வச்சு தாக்கல் நடத்தி கொண்டாங்கல்ல, அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு நாலு பேரை தூக்குல போட்டிருக்காங்க. இந்த நாலு பேரும் செய்த குற்றமாக எது சொல்லப்படுதுன்னு கேட்டா, உள்நாட்டுக்குள்ள உளவு பார்த்தது, குறிப்பாக இஸ்ரேல கண் இஸ்ரேலுடைய தாக்குதல்களை தடுக்கும் விதமாக இஸ்ரேலுக்கு எதிரான வேலைகளுக்கு கரெக்டா கவர் பண்ணி கொண்டிருந்த ஈரானுடைய உளவு உளவு பார்க்கிறவர்களை உளவு பார்ப்பதற்காக வந்தவர்கள் என்கிற குற்றச்சாட்டும், ஆயுத போராட்டங்களை ஊக்குவித்தவர்கள், உள்நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற வேலைகளை செஞ்சவங்க, தேச துரோக பணிகளில் ஈடுபட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டுல தான் இந்த நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளிவந்திருக்கிற அதே நேரத்தில் இவர் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இவர் யாருன்னு சொன்னா இஸ்ரேலுடைய ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி தான் இவர். அதாவது குளோரா ஏலண்ட் என்கிறவர். இவர் நியூயார்க் டைம்ஸுக்கு கொடுத்த பேட்டியை இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னு கேட்டா, காசாவை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய ராணுவத்தினுடைய திறமை திறமையோ அல்லது அவர்களுடைய அரசியல் சக்தியோ சரிவதற்கான எந்த ஒரு அறிகுறியையும் நாங்கள் பார்க்கவில்லை என்று சொல்லி இவர் இன்றைக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அதாவது ஹமாஸினுடைய அரசியல் ரீதியிலான சரிவு அவங்களுக்கு வரவும் இல்லை, ராணுவ சரிவுகளும் அந்த மாதிரி தெரியல, அவங்க ஸ்ட்ராங்காகவே நிற்கிற மாதிரி தெரியுதுன்னு எண்பத்தி நாலாவது நாள்ல இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதி நியூயார்க் டைம்ஸுக்கு சொல்லி இருக்கிறாரு என்கிற செய்திகள் இன்றைக்கு அல் ஜசீராவை இதை கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. அல் ஜசீராவில் நீங்க பார்க்க முடியும், பிரஸ் டிவியில் பார்க்க முடியும், எல்லா தொலைக்காட்சிகளும் இவருடைய பேட்டியை கோட் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. நியூயார்க் டைம்ஸே இதை போட்டிருக்கிறாங்க. அதுலேயே நம்ம பார்க்க முடியும் ஹமாஸினுடைய அதாவது யுத்தம் பண்ணுகிற திறன் குறையவில்லை, அவர்களுடைய அரசியல் நகர்வுகளும் குறையவில்லை, ரெண்டுமே குறையலை, அவங்க ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கிறாங்க என்கிற செய்தியை அவங்களே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம அதே நியூயார்க் டைம்ஸ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முன்னாள் இஸ்ரேலுடைய முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரியாக இருந்த மைக்கேல் மில்ஷடைன் என்கிற ஒருவருடைய ஒருவரை கோட் பண்ணி அவர் என்ன சொல்றாருங்கிறதையும் அந்த ஆர்டிக்கல்ல இணைச்சிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த ஹமாஸை நாங்க வீழ்த்திட்டோம், ஹமாஸுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஹமாஸ் நொறுங்கி போயிடுச்சு, ஹமாஸுக்கு எந்திரிச்சு நிக்க முடியாது என்கிற கதைகளை எல்லாம் நீண்ட நாட்களாகவே இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எண்பத்தி நாலு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதைத்தான் இந்த ஆள் குத்தி காட்டி சொல்றான். நீண்ட நாட்களாகவே இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது உண்மை அல்ல. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ராணுவம் கடினமான யுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய உளவுத்துறையினுடைய முன்னாள் உயர் அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார் என்று அவரோட பேரையை கோட் பண்ணி நியூயார்க் டைம்ஸ் சொல்லியிருக்கிறாங்கிற செய்தியை பிரஸ் டிவி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் வந்து முன்னாள் ராணுவத்தினுடைய முன்னாள் தளபதி, அவரே இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் என்கிற நேரத்தில் நமக்கு தெரியும் ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா. இந்த ஹமாஸ் எவ்வளவு ஃபேமஸோ இந்த காலகட்டத்தில் அதை விட ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாக மாறி இருப்பவர் சகோதரர் அபு உபைதா. இந்த அபு உபைதா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ள மூன்று ஹெலிகாப்டர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். மூன்று ஹெலிகாப்டர்களுக்கு தாக்குதல் நடத்திருக்கிறோம்ங்கிறாரு. நமக்கு தெரியும் அந்த சாம் பதினெட்டு என்கிற அவர்கள் புதிதாக அறிமுகப்படுத்தி இருக்கிற ரஷ்யாவுடைய ஆயுதத்தை கொண்டுதான் தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த ரஷ்ய ஆயுதம் தாக்கி முடிக்கிற வரைக்கும் ஹெலிகாப்டருக்கு அதை ட்ரேஸ் பண்ண முடியாது. அவங்களால நம்மளை நோக்கி ஒரு ஏவுகணை வருகுதுங்கிறத ரேடார்ல கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். அப்படியான ஒரு ஏவுகணையை வச்சு தான் அவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூன்று ஹெலிகாப்டர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை அபூ உபைதா சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம கூடவே என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, இதுவரைக்கும் எண்ணூத்தி இருபத்தி ஐந்து ராணுவ வெஹிக்கிள்ஸை நாங்க டிஸ்ட்ராய் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. இவர் பேசுகிற ஒவ்வொரு வீக்கும் என்ன செய்வாருன்னா மொத்தமாக எத்தனை மொத்தமாக எத்தனை என்று சொல்லி சேர்த்து சொல்லுவாங்க. கடந்த வாரம் வந்து எழுநூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு உண்டான ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மொத்தமாக எண்ணூத்தி இருபத்தி அஞ்சு ராணுவ ஆம் வெஹிக்கிள்களை நாங்க அழிச்சிருக்கிறோம் என்கிற செய்தியை அபூ உபைதா சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எண்ணூத்தி இருபத்தி அஞ்சு வெஹிக்கிள்ஸ் அவர்களுடைய மெர்காவா டேங்க்ஸுகளை எல்லாம் அழிக்கிறதுன்னு சொன்னா சாதாரண விவகாரமா? அதுக்கு எவ்வளவு செலவு போயிருக்கும், அவனுக்கு எவ்வளவு லாஸ் ஆகிருக்குங்கிறதெல்லாம் பாருங்க. மூன்று ஹெலிகாப்டர்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அப்பாச் ஹெலிகாப்டர்ஸ், அதுக்கும் என்னன்னா அந்த அந்த ஹெலிகாப்டர்ஸை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய அப்பாச் ஹெலிகாப்டர்னு சொல்லுவாங்க. நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம், அப்பாச் ஹெலிகாப்டர் எவ்வளவு பலம் வாய்ந்தது, எவ்வளவு பயங்கரமா, பார்த்தாலே பயம் வர்ற அளவுக்கு அந்த ஹெலிகாப்டர் இருக்கும். அந்த ஹெலிகாப்டர்கள் மீது தான் அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க என்கிற செய்தியை இன்றைக்கு அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது வரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய சைரன் எழுப்பப்பட்ட பகுதிகளுடைய மேப்பு தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்னு சுமார் முப்பத்தி ஒரு இடங்கள்ல ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற மேப் அடையாளங்கள், அதற்குரிய ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. இப்படி எல்லா பக்கமும் ஒரு பக்கம் கஸ்ஸாம் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்த பக்கமாக அல் குதுஸ் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, மற்றும் பல அமைப்புகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் வார் கேபினட் கூடி நாங்க ஆஃப்டர் வார் காசாவுல யார் ஆட்சி செய்வா எப்படி இருக்குங்கிறத நாங்க தீர்மானிக்க போறோம்னு நேற்று கூட இருக்கிறாங்கிற செய்தியை நம்ம நேற்று லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம். அந்த கேபினட் மீட்டிங்கை வந்து கடைசி நேரத்தில் நெத்தன்யாகு ரத்து பண்ணி இருக்கிறார் என்கிற செய்தி வந்திருக்கிற. ரத்து பண்ணினதுக்கான காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டா உள்ளுக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு, வார் கேபினட் ஒரு கருத்துல இருக்கிறாங்க, ராணுவம் வேற கருத்துல இருக்குது. ராணுவம் சொல்றதுக்கும் இவங்க சொல்றதுக்கும் உள்ளுக்குள்ள பெரிய பிரச்சனை, உள்ளுக்குள்ள பெரிய அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. வார் கேபினட் ஒன்று சொல்றான், அவன் சொல்றது இவன் கேட்க மாட்டேங்கிறான். வார் கேபினட்டுடைய அமைச்சரும் ராணுவ தளபதியும் அடிச்சுக்கிறாங்க, ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளரும் ராணுவ தளபதியும் அடிச்சுக்கிறாங்க, ஊடக பேச்சாளரும் நெத்தன்யாகுக்கும் இடையில சண்டை வருகுது. இப்படி உள்ளுக்குள்ள பெரிய அவன் உள்ளுக்குள்ள பெரிய வார் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகள் காரணமாக என்னாச்சுன்னு கேட்டா கடைசி நேரத்தில் வார் கேபினட்டினுடைய மீட்டிங்கை நாங்கள் வந்து ரத்து பண்ணிட்டோம் என்கிற செய்தியை இன்றைக்கு அவங்க அறிவிச்சிருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் மட்டும் பதினெட்டு மிசைல்ஸ்களை நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்கிற செய்தியை அமெரிக்காவினுடைய கப்பல் பாபல் மந்தப்ல இருந்து அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ரெட் சீல போகக்கூடிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்றைக்கும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்ட மிசைல்ஸ்களை நாங்க தடுத்துட்டோம், ரிப்பீட் அடிச்சு நிறுத்திட்டோம் செய்தி, பதினெட்டு மிசைல்கள் நாங்க நிறுத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கும் அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அமெரிக்கா ஹூதிகள் மேலோ அல்லது ஹூதிகளுக்கு ஆதரவானவர்கள் மீதோ எந்த விதமான தாக்குதல்களையும் நடத்தவில்லை, நடத்த மாட்டார்கள் என்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது என்பதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு பல நாடுகள் ஒத்துழைச்சி ஒரு பெரிய பலமாக மாறிட்டா வேணும்னு அவங்க செய்வாங்க. நேட்டோவில் இருக்கிற பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளே அவர்களோடு ஒருங்கிணைந்து போவதற்கு தயாராக இல்லை என்கிற காரணத்தினால வருகிற மிசைல்ஸை தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு ரெட் சீல பதினெட்டு மிசைல்கள் நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்கிற செய்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இப்படி ஒரு மேப்பை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு அகதி முகாம்கள் இருக்கிறது. இந்த அகதி முகாம்களில் ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் பதினேழு லட்சம் மக்கள் இந்த முகாம்களில் இருக்கிறாங்க. எந்தெந்த முகாமில் எவ்வளோ பேர், ஜபாலியாவில் எவ்வளவு, ஷாத்தில் எவ்வளவு, புரூஜில் எத்தனை பேர், நுசைராத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, தயரல் பலாஹில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஹான் யூனுஸில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ரஃபா முகாமில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர் அந்த முகாமில் மட்டும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாசியில் முப்பத்தி மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்படி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த அடையாளம் போட்டே காட்டியிருக்கிறாங்க எந்தெந்த முகாமில் எத்தனை பேர் இருக்கிறாங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. சுமார் பதினேழு லட்சத்தை பதினேழு லட்சம் மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அகதிகளாக இந்த ஏரியாவில் எல்லாம் குடியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த ஹான் யூனுஸ்லையும் ரஃபா ஏரியாவுலையும் இந்த நுசைராத் ஏரியாவுலையும் போய் அகதிகளாக இருக்கக்கூடிய மக்கள் மீது தாறுமாறான கண்மூடித்தனமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மீதும் அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான தாக்குதல்கள் இன்றைக்கு நடந்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இரவு நேரம் நம்முடைய அப்டேட்ல அது தொடர்பான வீடியோ காட்சிகளோடு நீங்கள் பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அதிலே அந்த அப்டேட்டுகளை நீங்கள் பார்க்குமாறு வேண்டிக் கொள்வதோடு அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புங்கள் என்கிற செய்தி கோரிக்கையும் நாம வச்சுக்கிறதோட நிறையவே நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது மட்டும்தான் நம்மால் முடிந்த காரியம். அதற்கு நிறையவே வாய்ப்புகளை ஏற்படுத்தி அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கையோடு நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் இருந்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு கரெக்டான செய்திகளை முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்து தர்றதுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. தெரிந்த சகோதரர்களுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தும் விதமாக இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டால் உங்களுக்கு அவர்களுக்கு நிறைய தகவல்களை அவர்களும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.